தண்ணி வந்ததே எங்களுக்கு தெரியாது சார்.
இப்ப இந்த வீட்டுல தான் நீங்க குடியிருக்கிறீங்க.
தூக்குப்பட்டுலாம் தண்ணி வந்து நாங்கள் இந்த வீட்டில் தான் சார் குடியிருக்கிறோம்.
சரி, முன்னா வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறீங்களா?
இந்த வீட்டை வந்து நாங்கள் அங்கே வீடு கட்டின்னு இருக்கிறோம். ஆமாம் சார். ஒரு ஜாமான் சட்டை, ஒரு துணிமணியோ, 2 மூட்டை நெல் வச்சுருந்தோம், அரிசி வச்சுருந்தோம், எதுவுமே கிடைக்கல சார் எங்களுக்கு.
ம். எல்லாம் மழையில நனைச்சிட்டாங்க.
எல்லாமே போயிடுச்சு சார். சாப்பாடுக்கே வழி இல்லாமல் இப்போ நாங்கள் நிற்கிறோம். ஆளுக்கு ஒரு படி அரிசி கொடுத்தாங்க, அதான் சார் வச்சுக்கிறோம் நாங்கள்.
ம்.
என்ன பண்ணுறது? நெல் 2 மூட்டை காசு கொடுத்து வாங்கி வச்சேன் சார்.
ம்.
3000 ரூபாய் 2 மூட்டை நெல்.
விவசாயம் பண்றீங்களா?
ஆமாம் சார்.
ம். எது விதை நல்லா?
சாப்பாட்டுன்னு வாங்கின நெல் எல்லாமே போயிடுது.
ம். ம்.
பார்லு கீர்லு எல்லாம் ஒரு யானை துணி இருக்குதா பாரு சார். எல்லாமே இங்கே பாருங்க, இதை மட்டும் தண்ணி வருது சார்.
ம்.
இப்போ சேரு பாருங்க, அதுதான் நான் துவைச்சாங்க பாருங்க சார்.
ம்.
சேரு, இந்த துணி மாதிரி இந்த கதவே இல்லை சார். பாருங்க, எல்லாமே புடிங்கிட்டு போயிடுச்சு.
ம்.
பூராமே இங்கே தான் சார் வச்சிருந்தாங்க. இந்த வீடு வேலை
இந்த வீட்டுக்குள்ள தான் இருந்தீங்க.
இரும்பு கிரும்பு
செஞ்சிருந்தது
ம்.
எல்லாமே இங்கே தான் சார் இருந்தது.
அதான் அந்த வீடுல வந்து அந்த அரசு தரப்புல அந்த வீடை வந்து கட்டி கொடுக்குறாங்க.
வீடு கட்டின்னு இருக்கிறோம் சார்.
சரி
50 மூட்டை இது சிமெண்ட் இருக்குது. அதை யார் வந்து கேட்டாலும் கொடுத்தது அவ்வளோதான், எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னா அது என்ன சார் பண்ண முடியும்?
சரி. இப்போ என்னாச்சு அந்த 50 மூட்டை சிமெண்ட்டும்
சார். பூரா தண்ணியில் கரைஞ்சிச்சு
கட்டி ஆயிடுச்சு சார். தண்ணி வந்து
அந்த
சார் இது.
உள்ளார உள்ள தண்ணி போயிடுச்சு.
மழையில வந்து அப்படியே ஃபுல்லா இதாயிருச்சு.
அதான் அந்த ரெண்டாவது படிக்கட்டை முடிச்சு போயிட்டு.
சரி, அது வந்து நாங்க கொடுத்துட்டோம், நாங்க ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
பண்ண முடியாதுன்னா அது என்ன பண்ண முடியும் நாங்க சார்?
ம்.
நாங்களும் ஒரு ஏழைப்பாடு தானே.
இப்போ எங்க இருக்கு அந்த மூட்டை சிமெண்ட்? எங்க இருக்குது?
இது வரைக்கும் சார் வந்து பாருங்க, நாங்களும் எல்லாரையும் கூட்டு போய் காட்டி
போங்க. சரி, போங்க போங்க.
இப்படியே வாங்க சார், இப்படியே வாங்க.
பாக்குறேன். அந்த சிமெண்ட் மூட்டைக்கு எங்களுக்கு பாதி சிமெண்ட் மூட்டை கொடுத்தா கூட பரவாயில்ல சார்.
ம்.
அது எனக்கு அதான் இப்போ எனக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சிமெண்ட் மூட்டை கொடுத்தாங்க.
இங்க பாருங்க சார், தரையை எவ்வளோ கொதன்னு இருக்கு பாருங்க சார்.
ம்.
சனிக்கிழமை அன்னைக்கு வேலை செஞ்சோம்.
சார் பார்த்து வாங்க.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை மழைன்னு வரல.
ம்.
திங்கக்கிழமை அன்னைக்கு தண்ணி வந்துச்சு சார்.
இருக்கு பாருங்க சார். கீழே இந்த 3 மூட்டையை பிடிச்சி போயிடுச்சு சார் தண்ணி.
ம்.
நீ கை வச்சு பாருங்க,
தண்ணி போய்க்கிறது கூட
ம்.
தண்ணி உள்ள போயிட்டு சார்.
தெரியும்.
கட்டியாவே ஆயிடுச்சு சார்.
அமைப்பு கூட போதும்.
அந்த மூட்டை கூட பாருங்க சார்,
ம். இல்ல, அது ஈரம் பட்டாவே ஒரு மாதிரி ஆயிடும்.
அந்த
ம்.
எல்லாமே கல்யாணம் அது பலவல்ல இல்ல பாருங்க.
ம்.
எல்லா மூட்டை வீணா போயிடுச்சு. இது மட்டும் இருக்கு.
பூராமே கவர்மெண்ட் மூட்டை தான் சார் இது.
ம். ம்.
தனியார்ல மூட்டை எடுத்து வச்சுனா கூட பிரச்சனை இல்லை சார்.
55 மூட்டை சார்.
ஏதாவது சுத்தியல் ஏதாவது இருந்தா கொடுப்பா. ம்.
சுத்தி தான் வாங்கி போயிட்டாங்க.
சுத்தியல் இரும்பு அப்படி ஏதாவது இருக்குதா?
கல்
கல்லு கில்லு ஏதாவது இருந்தா எடுத்து கொடு.
இரும்பு இந்த அந்த கத்தியா தரலாம். இது இருக்கு பாருங்க,
இரும்பு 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 பைப்பு மாதிரி ஏதாவது இருந்தா?
இது பாருங்க, எல்லாமே
அதை பிரிச்சு கட்டு, பிரிச்சு கட்டு, அதை பிரிச்சு கட்டு.
இல்ல இல்ல, தெரியும். சிமெண்ட் கூட தெரியும்.
ஏய் கட்டப்பாறை எடுங்க.
இவ்வளவு அடிக்கும் போது தெரியும். பாருங்க, சிமெண்ட் இது இருக்கு.
அதே பிரிச்சு வச்சிருக்காங்களா அதை சொல்றேன்.
எங்கடா கடப்பறை அடிக்க போறீங்க?
சுத்தி ஒருத்தன் வாங்கி பாருங்க சார்.
நீங்க தட்டி பாருங்க சார் கீழே கூட. அது இது கீழே சார், அந்த மூணாம் மூட்டையிலேருந்து,
அதுல இருந்தா சார் வேஸ்டா போச்சு.
அது இருந்தா சார் அந்த மூணாம் மூட்டை வரைக்கும் சுத்தமாக கல் போல ஆயிடுச்சு சார். அவங்க எதுவுமே பண்ண முடியாது.
ம். ம்.
அதை கேட்டா யாருமே வெளியே வந்த பொருள் எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க சார்.
ம்.
எத்தனை நாள் ஆயிடுச்சு நீங்க மூட்டை கொடுத்தா? நாங்க எத்தனை நாள் இந்த மூட்டையை காலி பண்ண முடியும் சொல்லுங்க சார்.
ம்.
வெள்ளிக்கிழமை தான் கொடுத்தாங்க. சனிக்கிழமை ஒரு நாள் தான் வேலை
சரி, நீங்க இப்ப வந்தவங்களுக்கு வந்து சொல்லியிருக்கீங்களா இதுல இருந்த
சொல்லுங்க
சொல்லிருக்கிறோம் சார்.
இது?
சார், இது வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸுக்கும் இல்லை.
சொல்லிருக்கோம். எதுவும் இல்லை சார்.
அவங்க அதை பதிவை நோட் பண்ணியிருக்கிறாங்களாமா?
அவர் தெரியாது சார், இவங்களுக்கு படிக்க தெரியாது.
இல்ல எதுவுமே அதெல்லாம் நோட் பண்ணல சார். அவங்க
அவங்க
ம்.
வீடா போய் பாருங்கன்னு சொன்னாங்க.
என்ன எழுதிட்டு போயிருக்காங்கன்னு தெரியாது.
வீடு ஆஃபீஸில் போய் கேட்டால் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, கொடுத்தது.
நீங்க என்ன வேலைமா செய்றீங்க?
நாங்கள் களை தான் சார் வெட்டுவோம், விவசாயம் சார்.
விவசாயம்
விவசாய கூலி வேலையை பார்ப்பீங்க.
ஆமாம் சார்.
ம்.
ஒரு 20 ஆடு வச்சிருக்காங்க. அதுல ஒரு 10 ஆடு கிட்ட அடிச்சும் போயிடுச்சு.
அந்த ஆடு கூட அடிச்சுன்னு போயிடுச்சு, அடிச்சு போயிடுச்சு சார்.
ஆடுமா?
ஆடு கூட 20 ஆடு போயிடுச்சு சார்.
எத்தனை ஆடு? அதெல்லாம் கணக்கு கொடுத்தீங்களா?
கணக்கு கொடுத்துக்குறோம் சார். அது வந்து எப்படின்னா செத்ததை மட்டும் கணக்கு எடுத்துன்னு போறாங்க, அடிச்சுட்டு போனதெல்லாம் கணக்கு இல்லையா,
என்ன சொன்னாங்க?
செத்து வெளியே தூக்கி போடுற மத்திய ரோட்டு மேல அந்த பட்டியில இருந்து
அதை மட்டும் கணக்கா சார்.
எத்தனை ஆடு இறந்ததுன்னு கணக்கு எடுத்துருக்காங்க?
20 ஆடு நான் கணக்கு கொடுத்தேன் சார்.
சரி, அவங்க செத்த ஆடு எத்தனை கணக்கு எடுத்தாங்க?
2 ஆடு எழுதிட்டு போயிடறாங்க சார்.
அப்ப மீதி 18 ஆடு?
மீதி ஆடு நான் தான் முதல்ல வைக்கணும் சார் அதுக்கு.
அதுக்கு அவங்க வந்து நாங்க இதை பார்த்த ஆடு மட்டும் தான் சொல்றாங்களா?
அந்த 2 ஆடு தான் சார் நாங்கள் ரோட்டு மேல போட்டது. நம்ம இப்போ வந்தோம் இல்லைங்களா, அந்த ரோடு மேல போட்டது அந்த 2 ஆடு
ஆடு பூரா அந்த செல்லுல வீடியோ
நீங்க இந்த
தான்.
கேமரா
20 ஆடு வந்து இங்க வளர்த்தது எல்லாருக்குமே இங்க தெரியும்.
எல்லாருக்குமே
எல்லாருக்குமே தெரியும் சார்,
இப்ப பெரும் மழையில அடிச்சுட்டு
தெரியும் சார்.
எல்லாருக்கும் தெரியும் சார்.
போயிருச்சு.
ஆமா சார்.
அப்ப 20 ஆடுல வந்து அப்ப வந்து 2 ஆடு செத்ததை அவன் பார்த்த ஆடு மட்டும் தான்.
சார் பார்த்தது மட்டும்தான் கணக்கு.
அப்ப அந்த 18 ஆடு தேடி கொடுங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க. அப்ப நீங்க
எங்க சார் நாங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்?
ரொம்ப கஷ்டமா இருக்குது சார். நாங்க என் பேர் பொன்னியம்மாள் சார்.
உங்க பேர் என்னம்மா? எத்தனை பசங்க உங்களுக்கு?
எனக்கு 3 பசங்க சார், 2 பொண்ணு ஒரு பையன் சார்.
2 பொண்ணு ஒரு பையன் சார்.
ஏதாவது நிற்கிது பாருங்க சார்.
இதோ சின்ன பையன் சார் இவன் தான்.
2 பொண்ணு ஒரு பையனா?
ஆமாம்
என்ன படிக்கிறாங்க?
ஆமா சார்.
சார்.
எல்லாம் இங்க கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் தான் சார் படிக்கிறாங்க.
ம் ம்.
ஒன்று 14, ஒன்று 9வது, 6வது ஒன்று படிக்குது.
உங்க வீட்டுக்காரவங்க?
அவரும் விவசாயம் தான் சார். அவரும்
இந்த மூட்டைக்காக தான் சார் யார் வந்தாலும் நாங்கள் அழுது கிடக்கணும்.
இங்க வாங்க.
இந்த மூட்டை இவ்வளோ மூட்டை கொடுத்து என்ன சார்?
சரி சரி, நம்ம நான் அது வந்து ரொம்ப கஷ்டம் புரியுது.
அது கூட எங்களுக்கு வந்து 7 வருஷம் ஆகுதா சார் வீடு வந்து.
ம்.
அப்புறம் எங்களால் கட்ட முடியாம நாங்கள் விட்டுட்டோம்.
உங்க பேர் என்னங்க ஐயா?
சிவகுமார்.
என்ன வேலையா செய்றீங்க?
நான் அங்கே அண்டவேட்டை போவேன், விவசாயம்.
விவசாய வேலையை பார்த்துக்கிறீங்க.
நிலத்து வேலைக்கு தான் சார் போவாரு.
ம். சரி சரி சரி. இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்டு ஆடுகள் அடிச்சுட்டு போயிருக்குது. ஒரு 20 ஆடுகள். அதுல 2 ஆடு தான் கணக்கு எடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க அந்த அம்மா.
ரெண்டு ஆள் தான் டாக்டர் எழுதிக்கிறாரு.
சரி, யார் எழுதுனா
அதனால்
கொஞ்சம் வேகமாக பேசு, வேகமா
உங்களுக்கு?
டாக்டர்.
டாக்டரா?
ஆ ஆமாம், டாக்டர் வந்து அவர் பரிசோதனை பண்ணணும்.
டாக்டர் வந்து தான் எழுதுனாருங்களா?
ரெண்டு ஆள்
இறந்த ஆடு 2 ஆடுன்னு எழுதியிருக்கிறாரு.
ஆமாம் சார்.
மீறி இந்த ஏரியாவில் நீங்க 20 ஆடு வளர்த்தது எல்லாருக்கும் தெரியுங்கல்ல?
எழுதிக்கிறாரு டாக்டர். சரி சரி, எல்லாருமே
சரி, விஏஓ அதுக்கு சம்மந்தப்பட்ட ஆர்ஐக்கெல்லாம் தகவல் கொடுத்தீங்களா? தாசில்தாருக்கெல்லாம்?
அதெல்லாம் ஏறிக்கிறாரு, அடிச்சுன்னு போய்க்கின்னு ஏறிக்கிறாரு.
ஆ ஆ.
ஆனால் ஏறுனது வந்து ரெண்டு ஆடு மட்டும்தான் ஏறிக்குது,
மீதி 18 ஆடு அவங்க கணக்குல சேர்க்கல.
கணக்கில் சேர்க்கல.
கேட்கல சார்.
அந்த நம்ம ரெண்டு ஆட்டுக்கு மட்டும் கொண்டு போய் கொடுத்துருக்குறோம்.
2 ஆடுக்கு மட்டும்.
ஆமாம், அவங்க கொடுத்த போட்டோ எழுதி அந்த செல்லில் கூட வச்சுருக்காங்க. அதை வச்சு
அந்த 20 ஆடு மொத்தமா வச்சிருந்தீங்கல்ல, அதை வந்து ஏதாவது உங்களுக்கு இங்க பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் வந்து சொல்ல முடியாதா? இந்த மாதிரி உங்களுக்கு அடிச்சுட்டு போச்சுன்னு சொல்லி.
அவங்க எல்லாம் அவங்களுக்கே தெரியும் சார், அவங்களுக்கே
ம்
எல்லாருக்கும் தெரியும் சார் நாங்கள் ஆடு வச்சிருந்தது.
தெரியும்.
எங்க நெடுக்க ஆடு செத்து போச்சு.
அங்கே எடுக்கவே ஆடு செத்து போய் கிடந்தது எல்லாருக்குமே தெரியும்.
ம்
தண்ணியில் இவ்வளோ தண்ணியில் தானே ஓட்டின்னு வந்தோம்.
தூக்கின்னு ஓடணும் பாரு, எல்லாம் தண்ணி குடிச்சு குடிச்சு எல்லாம் வவுறு செத்து போச்சு.
சார். ஒரு அதான் சொல்றேங்களா, ஒரு மணி நேரத்துல தண்ணி வந்து
ம். ஆமா, எவ்வளவு பெரும் தண்ணி வரும்போது ஒன்றும் பண்ண முடியாது.
தண்ணி வருதுன்னே தெரியாது எங்களுக்கு. 3 தூக்கு பத்திரம் 5:30 மணிக்கெல்லாம் தண்ணி வருது சார்.
ம் ம்
நாங்கள் ஏன் துணிமணி எடுக்கிறதா, ஆட்டத்தை ஓட்டுறதா, மாட்டை ஓட்டுறதான்னு ஒண்ணுமே புரியாம கத்துறோம்.
ஆதார் கார்டு எதுவுமே எடுக்கல. பசங்க
வாங்க.
கரா புறான்னு.
ம்.
புக்கெல்லாம் இப்போ தான்
ம்.
அப்படியே பேசிட்டே வாங்க வெளியே.
எல்லாமே இருக்குது.
ம். இப்போதைக்கு இது உள்ள இருக்கிறீங்க.
ஆமா சார், இப்ப குடியில தான் அன்னைக்கு தண்ணி வர்ற அன்னைக்கு கூட வேலை செஞ்சாங்க சார்.
நாங்கள் இப்போ இதில் தான் இருக்குது. அதில் உள்ள இருந்தோம், இப்போ இதில் இருக்குது.
தண்ணி வர்ற அன்னைக்கு கூட வேலை செஞ்சாங்க.
ம்.
அன்னைக்கு நைட்டு
ஞாயிற்றுக்கிழமை கூட வேலை செஞ்சது சார்.
ம்.
இது வரைக்கும் வீடு எதுவுமே இல்லை சார்.
அவன் கொடுத்த மூட்டை வீணா போடுன்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை கூட வேலை செஞ்சது.
வீட்டுல எதுவுமே வீட்டுல இல்லை. எங்க வீட்டுல இப்ப சாப்பிடறதுக்கே எங்க வீட்டுல எதுவும் கிடையாது.
ம்.
என்ன பண்ணுவோம்?
திங்கக்கிழமை காலையில் தான் 5:30 மணிக்கு 5:15 தண்ணி வந்தது.
சரி, என்னால் முடிஞ்ச தகவல்களை வந்து நான் வந்து பொதுமக்கள் கவனத்துக்கு அரசு சம்பந்தப்பட்ட தகவல் பார்வைக்கு நான் எடுத்து செய்கிறேன்.
சரி
சரிங்களா? மீண்டும் இதில் நம்ம இருந்து வந்துட்டு நீங்கள் தன்னம்பிக்கையாக தைரியமாக இருங்க. இது ஒரு பேரிடர் நேரத்தில் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இருந்தாலும் பிள்ளைகள்லாம் வந்து சின்ன பசங்களாக இருக்காங்க, படிக்கிற பசங்களாக இருக்காங்க. அவங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுத்து நம்ம அடுத்து நம்ம மீண்டும் அரசு தரப்புல நமக்கான ஒரு நியாயமான நம்மளுடைய கோரிக்கையை கொடுப்போம். நமக்கான இழப்புகளுக்குரிய இழப்பீடுகளை அவங்களை கொடுக்க சொல்லி நம்ம வலியுறுத்துவோம்.
சரி
நாம தன்னம்பிக்கை விட்டுறக்கூடாது. உழைக்கிற மக்கள் ஓகேங்களா?
சரி.
விவசாயம் செய்கிற பெருங்குடி மக்கள். அதனால வந்து தைரியமா இருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இது பண்ணுங்க. உங்களுடைய பாதிப்புகளையும் உங்களுடைய இழப்புகளையும் உங்களுடைய பிரச்சனைகளையும் நான் வந்து எந்தெந்த விதத்தில் வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதோ அதுபடி நான் முன்னெடுப்பேன். சரிங்களா? தைரியமா இருங்க. உங்களை பார்த்துட்டு போகலாம், ஆறுதல் சொல்லிட்டு போகலாம் தான் நான் சென்னையில இருந்து வந்திருக்கிறேன்.
சரி
என் பேர் சுந்தர். நான் என்னால் முடிஞ்ச முயற்சியில நான் முன்னெடுக்கிறேன்.
சரி.
சரிங்களா? ஒரு குரு.